நண்பர்கள் வணக்கம். நம்ம விற்பனை வந்து பார்த்தீங்கன்னா தரமான ஒரு கைக்கறவை மாட்டோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப குறைந்த விலையில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ அந்த மாட்டோட விலை என்ன, அட்ரஸ் எங்கெல்லாம் தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க மாடு ஒரு ஜெர்சி கிராஸ் மாடுங்க. சந்தனப்பிள்ளை சவலையில் நல்ல முகலட்சணமான மாடுங்க. நல்ல கொம்பு டைப் மாடு. பல் வந்து இப்போனா கடைப்பல் முளைப்பு தாங்க. கடைப்பல் முளைப்பு, ஈத்து இரண்டாவது ஈத்து மாடுங்க. ரெண்டு கன்று போட்டிருக்குதுங்க. இப்போ தற்போது வந்து பார்த்தீங்கன்னா கைக்கறவையாக கறவை திறன் கறந்துக்கிட்டு இருக்குதுங்க. வாங்கிட்டு குறைஞ்ச ஒரு 5-6 ஈத்துக்கு தாராளமாக வச்சு கறந்துக்கலாம். ஒரு கிடேரி கன்று வாங்கி வளர்க்குற அளவுக்கான விலை மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்குதுங்க. நீங்கள் ஒரு கிடேரி கன்று வாங்கி வளர்க்குறதுக்கு இது மாதிரியான மாடுகளை வாங்கி நீங்கள் செனை பண்ணும்போது வந்து இப்போ உங்களுக்கு மாட்டுக்கு மாடும் ஆயிரும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தற்போது கறவையும் வந்து பார்த்தீங்கன்னா கறந்துக்கலாங்க. ஆனால் இந்த மாட்டோட பல்லை பொறுத்தவரைக்கும் கடைப்பல் முளைப்பு, ஈத்து இரண்டாவது ஈத்து மாடு, சுழி சுத்தமாக இருக்குது. இந்த மாட்டோட கறவைத்திறன் தற்போது இரண்டு நேரம் சேர்ந்து ஒரு 5 லிட்டர் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கறவைத்திறன் இருக்குதுங்க. எப்படி பார்த்தாலும் ஒரு 2.5 2.5க்கு வந்து பார்த்தீங்கன்னா கறவை குறையாதுங்க. ஒரு 4.5 லிட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கறவை குறையாமல் கறக்கூடிய மாடு. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. குணம் ரொம்ப சாதுவான குணம். யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை கறந்துக்கலாங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தவணத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடுங்க. கன்று மாடுகளாக இருந்தாலும் சரி, கறவை மாடுகளை பொறுத்த வரைக்கும், கைக்கறவை மாடுகளை பொறுத்த வரைக்கும் நம்ம சொல்கிற கறவை வந்து பார்த்திங்கன்னா இடம் விட்டு இடம் மாறும்போது ஒரு சில டைம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 200 கிலோமீட்டர் 300 கிலோமீட்டர் ட்ராவல் ஆகி மாடு வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அதுலேருந்து கறவைகள் சில மாறுபாடுகள் ஏற்படலாங்க. கண்டிப்பாக அது ஒரு வாரத்துக்கு பிறகு நம்ம சொன்ன கறவை வந்து பண்ணால் தெளிவாக வந்து பண்ணால் கறக்குங்க. இந்த மாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு 5 லிட்டர் வரைக்கும் அதிகபட்சம் கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம். நல்லா பராமரிப்பு பண்ணுற பட்சத்தில் வந்து போனால் அதுக்கு மேலே கறவைத்திறன் கறக்கலாங்க. மாடு வந்து போனால் அந்த தரத்தில் இருக்குது. இந்த மாட்டோட விற்பனை விலை ரூபாய் 24,500 மட்டும் சொல்லியிருக்காங்க. தேவைன்றதுக்கு மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. மாடு விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் நாமக்கல் மாவட்டம் மோகனூர் ரோடு அணியாபுரம் என்ற ஊர்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. தேவைன்ற மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா மாடு வாங்கிக்கிற மாதிரி இருந்தால் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா அட்வான்ஸ் போடுங்க. அட்வான்ஸ் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு மாடு பிடிக்கல, மாடு வேண்டாம் அப்படின்ற பேச்சு வந்து பார்த்திங்கன்னா தயவு செஞ்சு வேண்டாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோவில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை பார்க்குறீங்க அல்லது நேரில் வந்து வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை பார்க்குறீங்க. அட்வான்ஸ் போட்ட பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு மாடு வேண்டாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறது வேண்டாம். கண்டிப்பாக மாடு பிடிச்சிருக்கு, கண்டிப்பாக வாங்கிக்கிற மாதிரி இருந்தால் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ் போட்டு மாட்டை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனல் விளம்பரம் சேர்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பர் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர் சொல்ல நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.